அது ஒரு அருமையான காலை பொழுது. அந்த நேரத்துல மூன்று சின்ன பறவைகள் நதிக்கரையோட பக்கத்துல இருந்து விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் ராணி காகத்தோட பையன் ராஜு தான் நண்பர்கள் கிட்ட இப்படி சொன்னான்.
டேய், நான் நேத்துக்கு கிளிமாமாவோட தோட்டத்துல இருந்து கொய்யா பழங்களை பறிச்சு சாப்பிட்டேன். அந்த கொய்யா பழத்தோட ருசியே தனி, ரொம்ப ருசியா இருந்துச்சு. நான் இன்னைக்கும் அந்த தோட்டத்துக்கு தான் போறேன். நீங்களும் என் கூட வரீங்களா?
அச்சச்சோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன அடிப்பாங்களே.
சாரா, நீ பயப்படாத, நாங்க தான் இருக்கோம்ல. இன்னைக்கு ஒரு நாளும் கிளிமாமா தோட்டத்துல இருந்து கொய்யா பழங்களை சாப்பிடலாம். நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடலாம். ஆமா, கிக்கி சொல்றதுதான் சரி. நீங்க எல்லாரும் உங்க அம்மா கிட்ட வேற எங்கேயாச்சும் போறேன்னு சொல்லிட்டு நதிக்கரையோட பக்கத்துல வந்துடுங்க. நாம கிளிமாமாவோட தோட்டத்துல போய் கொய்யாக்களை பறிச்சு சாப்பிடலாம். ரொம்ப ஜாலியா இருக்கும்
அப்படின்னு தங்களுக்குள்ள ஒரு திட்டத்தை போட்ட குழந்தைங்க தான் அம்மாக்கள் கிட்ட போய் ஒரு பொய்ய சொன்னாங்க.
அம்மா, நான் இன்னைக்கு நம்ம காட்டுல இருக்கிற அருவிக்கரையோட பக்கத்துல விளையாட போறேன். நான் வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், என்னை தேடாதீங்க.
அதே மாதிரி புறாவோட பையன் கிக்கியும் தான் அப்பா கிட்ட இப்படி சொன்னான்.
அப்பா, நான் ராஜு கூடயும் சாரா கூடயும் விளையாட போறேன். அருவிக்கரையோட பக்கத்துல தான் விளையாடிக்கிட்டு இருப்பேன். நான் போயிட்டு வரேன்.
அம்மா, நான் அருவிக்கரையோட பக்கத்துல விளையாட போறேம்மா. நான் வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகும்.
சரி சாரா, கவனமா விளையாடணும் சரியா? அம்மா சொல்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. யாரோட தோட்டத்துல இருந்தும் எந்த பழங்களையும் பறிக்க கூடாது சரியா? உனக்கு பசிச்சுன்னா நீ வீட்டுக்கு தான் வரணும்.
சரிம்மா, எனக்கு நீங்க சொன்னது நல்லா ஞாபகம் இருக்கு. நான் விளையாடிக்கிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறேன்
அப்படின்னு தங்களோட அம்மா கிட்ட போய் சொன்ன எல்லா குழந்தைங்களும் மறுபடியும் நதிக்கரையோட பக்கத்துல சந்திச்சாங்க.
எல்லாரும் வந்துட்டீங்களா? நாம இப்போ கிளிமாமாவோட தோட்டத்துக்கு போகலாமா?
ராஜு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. ஒருவேளை கிளிமாமா நம்மள பார்த்துட்டா என்ன செய்யறது?
ஏய் சாரா, இதுக்கெல்லாம் பயந்தா கொய்யாப்பழம் சாப்பிட முடியுமா? நாம சீக்கிரம் கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுட்டு மறுபடியும் இங்க வந்து விளையாடலாம்
அப்படின்னு பேசிக்கிட்டே மூன்று குழந்தைங்களும் கிளியோட கொய்யா மரத்துல இருந்து ரொம்ப சந்தோஷமா கொய்யா பழங்களை பறிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. தூரத்துல இருந்த மிட்டு கிளி குழந்தைங்க கொய்யா பழத்தை சாப்பிடுறத பார்த்துடுச்சு. அது ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு குழந்தைங்களை நோக்கி பறந்து வந்துச்சு. மிட்டு கிளி பறந்து வர்றத பார்த்த ராஜுவும் கிக்கியும் ரொம்ப வேகமா ஒரு திசையில பறந்து போயிட்டாங்க. குழந்தை சாராவோ பயந்து போய் வேற திசையில பறக்க ஆரம்பிச்சா. மிட்டு கிளியும் சாராவை பின்தொடர்ந்தே பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி பறந்து போன சாரா ரொம்ப வேகமா பறந்து பறந்து ஒரு அடர்ந்த காட்டோட பக்கத்துல போயிட்டா.
ரொம்பவும் பயந்து போன குழந்தை சாரா ஒரு புதரோட நடுவுல போய் ஒளிஞ்சுக்கிட்டா. ஆனா மிட்டு கிளியோ குழந்தை சாராவை பார்த்துடுச்சு.
ஹே, நீ மீனுக்குருவியோட பொண்ணு சாரா தானே? உங்க அம்மா எவ்வளோ நல்லவங்க. ஆனா அவங்களோட பொண்ணு நீ திருடுறியா? வா வா, இதை இப்பவே உங்க அம்மா கிட்ட சொல்றேன்
அப்படின்னு சொல்லிட்டு மிட்டு கிளி அங்கிருந்து பறந்து போயிடுச்சு.
மிட்டு மாமா, தயவு செஞ்சு அம்மா கிட்ட சொல்லாதீங்க. எங்க அம்மாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன அடிப்பாங்களே. நான் இனிமே எப்படி வீட்டுக்கு போறது?
மீனு, உன்னோட பொண்ணு இன்னைக்கு என்ன காரியம் செய்தான்னு தெரியுமா?
என்ன மிட்டு அண்ணன் ரொம்ப கோபமா இருக்கீங்க? சாரா அப்படி என்ன செய்தா?
உன் பொண்ணு இன்னைக்கு என் தோட்டத்துல இருந்து கொய்யா பழங்களை திருடி சாப்பிடுறா. இப்படிப்பட்ட ஒரு திருட்டு பொண்ணதான் நீ வளர்த்து வச்சிருக்கியா? என்னை பார்த்ததுமே ராணியோட பையனும் புறாவோட பையனும் ஓடிட்டாங்க. உன் பொண்ணு தான் எனக்கிட்ட இன்னைக்கு கையும் களவுமா மாட்டுனா.
மிட்டு அண்ணா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே இந்த தப்பு நடக்காதபடி நான் பாத்துக்கிறேன்.
மீனுக்குருவி இப்படி சொன்னதும் மிட்டு கிளி அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. அப்படியே ராத்திரி நேரம் வந்துச்சு. பயந்து போன குழந்தை சாராவோ அந்த புதரோட இடையில உட்கார்ந்தே அழுதுகிட்டு இருந்தா.
அம்மா என்ன அடிச்சாலும் சரி, இதுக்கு மேல இந்த காட்டுல இருக்க எனக்கு பயமா இருக்கு. நான் இப்பவே வீட்டுக்கு போறேன்
அப்படின்னு சொன்ன சாரா அந்த புதர்ல இருந்து வெளியே வர முயற்சி செய்தா. ஆனா சாராவால வெளியே வரவே முடியல. அந்த காடு முழுவதும் ரொம்ப இருட்டா இருந்துச்சு. குழந்தை சாராவோ என்ன பண்றதுன்னே தெரியாம அந்த புதர்ல உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தா. ராத்திரி நேரம் வரைக்கும் தான் பொண்ணு வீட்டுக்கு வராததுனால மீனுக்குருவி ரொம்ப பயந்துடுச்சு.
ராணி அக்கா, சாரா இங்க வந்தாளா? இல்லையே மீனு, சாரா என் வீட்டுக்கு வரல. இன்னைக்கு ராஜுவும் கிக்கியும் சாராவும் கிளி அண்ணாவோட தோட்டத்துல போய் திருடி இருக்காங்க. சாரா எனக்கு பயந்துதான் வீட்டுக்கு வராம இருக்கான்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த விஷயத்த பத்தி தெரியாதே. இரு, நான் ராஜு கிட்ட கேக்குறேன். டேய் ராஜு, டேய் ராஜு, வீட்ல இருந்து முதல்ல வெளியே வா.
தான் அம்மா தன்னை கோவமா கூப்பிடுற சத்தத்தை கேட்டதுமே ராஜுவும் ஒரு வித பயத்தோட தான் அம்மா கிட்ட பறந்து போனான்.
டேய் ராஜு, உண்மையை சொல்லு, நீ இன்னைக்கு கிளி மாமா தோட்டத்துல இருந்து கொய்யா பழத்தை திருடுனியா? டேய் ராஜு, சாரா எங்க போயிருக்கா? ஒழுங்கா உண்மையை சொல்லு.
அம்மா, கிளிமாமாவை பார்த்ததும் நானும் கிக்கியும் நம்ம காட்டை நோக்கி பறந்து வந்தோம். ஆனா சாரா அடர்ந்த காட்டு பகுதியை நோக்கி பறந்து போனா.
அச்சச்சோ, அடர்ந்த காடா? அது மோசமான இடமாச்சே. நான் இப்பவே என் பொண்ணை பார்த்தாகணும். டேய் ராஜு, உன்கிட்ட நான் வந்து பேசிக்கிறேன். நீ முதல்ல வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கோ.
தான் அம்மா இப்படி சொன்னதுமே ராஜுவும் வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டான். பிறகு மீனுக்குருவியும் ராணிக்காகமும் சாராவை தேடி பறந்து போனாங்க.
சாரா, சாரா, நீ எங்கம்மா இருக்க?
தூரத்துல தன்னோட அம்மாவை பார்த்த சாராவுக்கு அப்பதான் நிம்மதி வந்துச்சு.
அம்மா, அம்மா, நான் இங்க இருக்கேம்மா. இந்த செடி கிட்ட மாட்டி இருக்கேன். இந்த முட்புதரோட பக்கத்துல வாங்கம்மா.
சாராவோட சத்தத்தை கேட்டதுமே மீனுக்குருவியும் ராணிக்காகமும் சத்தம் வர திசையை நோக்கி பறந்து போனாங்க. அப்படி வந்த மீனுக்குருவி தான் குழந்தை சாராவை புதரோட நடுவுல இருந்து வெளியே எடுத்துச்சு.
அம்மா, அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா. சாரா, இப்போ எதுவும் பேச வேண்டாம். எனக்கு எல்லாம் தெரியும். கிளிமாமா என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டாங்க. நீ முதல்ல என் கூட வீட்டுக்கு வா
அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராணிக்காகமும் மீனுக்குருவியும் சாராவை கூட்டிக்கிட்டு அவங்களோட வீட்டை நோக்கி பறந்து போனாங்க. அந்த ராத்திரி ரொம்ப அடர்ந்த இருட்டா இருந்துச்சு. மீனுக்குருவி எதிர்பாராத விதமா ஒரு மரத்துல மோதி கீழே விழுந்துடுச்சு.
அச்சச்சோ, ரத்தம்! எங்க அம்மாவுக்கு ரத்தம் வருது. யாராச்சும் எங்க அம்மாவை காப்பாத்துங்க. யாராச்சும் இருக்கீங்களா?
சாராவோட சத்தத்தை கேட்ட மிட்டுக்கிளி தான் வீட்டுல இருந்து வெளியே பறந்து வந்துச்சு.
அச்சச்சோ மீனு, உனக்கு என்ன ஆச்சு?
மிட்டு அண்ணா, சின்ன காயம்தான். நான் என் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஒரு வழியா மீனுக்குருவியும் சாராவும் அவங்களோட வீட்டுக்கு வந்தாங்க. தன்னால தான் அம்மாவுக்கு இப்படி ஆனதை நினைச்சு குழந்தை சாரா ரொம்ப வருத்தப்பட்டா.
அம்மா, அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா. என்னால தானம்மா உங்களுக்கு இவ்ளோ கஷ்டமும். ஒன்னும் இல்லம்மா, நீ பயப்படாத. நாளைக்கு சரியாகிடும். நீ முதல்ல வந்து தூங்கு.
சாராவோ தான் அம்மா மேல படுத்தபடியே அழுதுகிட்டே இருந்தா.
அழாதம்மா, இனிமே இந்த தப்ப செய்யாத. அம்மா உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்த.
அழுதுகிட்டே குழந்தை சாரா தான் அம்மா மேல படுத்து தூங்கிட்டா. அப்படியே மறுநாள் காலையில வந்துச்சு. சாராவோ தான் அம்மாவுக்கு அன்னைக்கு ஒரு சத்தியத்தை செய்து கொடுத்தா.
இனிமே வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலையும் நான் பொய் சொல்ல மாட்டேம்மா. யாரோட தோட்டத்துல இருந்தும் எந்த பழங்களையும் திருட மாட்டேன். என்ன நம்புங்க.
பிறகு சாரா வழக்கம் போல தான் நண்பர்கள் கூட விளையாடுறதுக்காக நதிக்கரையோட பக்கத்துல வந்தா.
சாரா, நேத்துக்கு உங்க அம்மா உன்னை அடிச்சாங்களா?
இல்ல, எங்க அம்மா அடிக்கல. ஆனா என்னாலதான் எங்க அம்மாவுக்கு நிறைய கஷ்டம். இனிமே நான் யார்கிட்டயும் திருட மாட்டேன்.
ஆமா, நாம இனிமே யாரோட தோட்டத்துல இருந்தும் திருடக்கூடாது
அப்படின்னு பேசிக்கிட்டே அந்த மூன்று நண்பர்களும் இனிமே எந்த திருட்டையும் செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்தாங்க.